நேற்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்துல ஆத்தூர் தாலுகாவில் இருக்கிற பெருமாள் கோயில் பட்டி அந்த ஊர்ல ஒரு வன்முறை சம்பவம் நடந்திருக்கு. இரண்டு தரப்பினருக்கிடையே மோதல். அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு காவல்துறையோ மாவட்ட நிர்வாகமோ முழு மனதோட ஈடுபடாத காரணத்தினாலதான் இந்த பிரச்சனை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கு. ரெண்டாயிரத்தி மூணுல இருந்தே இந்த பிரச்சனை இருக்கு. இருபத்தி ரெண்டு வருஷமா பெருமாள் கோயில் பட்டிங்கிறது it's communally sensitive place. எப்பெல்லாம் திமுக ஆட்சியில் இருக்கோ அப்பெல்லாம் பிரச்சனைகள் ஸ்கேலப் ஆகும். நான் இதே மாவட்டத்தில் ஆர் எஸ் எஸ் மாவட்ட செயலாளராக பணியாற்றி இருக்கிறேன். திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய ஆர் எஸ் எஸ் எண்பத்தி ஏழுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும். அதுல அப்போ எம்ஜிஆர் அவர்கள் காலமான பிறகு திமுக ஆட்சி வந்த பிறகுதான் திண்டுக்கல்ல நிறைய இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து வர ஆரம்பிச்சது. இது திமுகவோட வழக்கம். ஒரு இடத்துல இரு தரப்பினருக்கு இடையே மோதல் வந்தால், பிரச்சனை வந்தா அதை தீர்த்து வைப்பதற்கு பதிலாக அதை ஆற போட்டு வேடிக்கை பார்ப்பது, அதை கிள்ளி விட்டு வேடிக்கை பார்ப்பது, இந்த மாதிரி சக்திகளை திமுக அரசு முழுமையாக அதை அழிச்சொழிக்கணும். விஷம சக்திகளை வளரவிடக்கூடாது. அந்த இடத்துல இந்துக்கள் இந்துக்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. இது வழிபாட்டு உரிமை சம்பந்தப்பட்டது. அந்த இடம், அந்த பாதை, இதெல்லாம் யாருக்கு என்பதை பற்றி நீதிமன்றம் முடிவு செய்யட்டும். இப்ப கூட நான் எஸ்பிட்ட பேசிட்டு தான் வந்தேன். நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு சார், ரெவென்யூ ரெக்கார்ட்ஸும் நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கோம், முறையா ஆய்வு செய்து நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்கிறதோ அதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும்னு சொல்லியிருக்கோம்னு சொன்னாங்க. நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுதோ அதை இந்துக்களும் ஏற்றுக்கொள்வாங்க, கிறிஸ்தவர்களும் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். நீதிமன்றம் சொன்னதை ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். ஆனால் அதுவரை அங்கே வன்முறைக்கு இடமில்லை என்ற நிலைமையை உருவாக்க வேண்டியது திமுக அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. இன்னைக்கு நாலு பேர் தாக்கப்பட்டு பலத்த காயங்களுடன் திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்கள இப்ப பார்க்க போறேன் நான். இது இதனால ஒரு ஏழு பேர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த ஊர்ல வன்முறை நடந்திருக்கு, ஏழு பேர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இது வரைக்கும் ஒருத்தர் கூட செக்யூர் பண்ணல அரசாங்கம். ஆனா அவங்க எல்லாம் பாகிஸ்தான் தப்பிச்சு போயிட்டாங்களா, இல்ல பாஸ்போர்ட் விசா எடுத்து வேற நாட்டுக்கு போயிட்டாங்களா? அந்த ஊர்ல தான் இருக்கான். ஏழு பேருமே எஃப்ஐஆர் போட்டு கணக்கு காமிச்சிட்டு அவங்கள செக்யூர் பண்ணி ரிமாண்ட் பண்ண வேண்டாமா? காவல்துறை உடனடியாக அந்த குற்றவாளிகள் மீது அவர்களை செக்யூர் பண்ணி ரிமாண்ட் பண்ணணும், அவங்க சிறையில் அடைக்கணும். அதுக்கப்புறம் வழக்கு விசாரணை அப்புறம் பார்த்துக்கலாம். காயம்பட்டவர்களுக்கு அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுக் கொண்டிருப்பவர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் நஷ்ட ஈடு தரணும். ஏன்னா இந்த பிரச்சனை திடீர்னு ஓவர் நைட் வந்ததில்லை, இருபத்தி ரெண்டு வருஷமா இருக்கு. அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற இந்த அரசாங்கம். வழிபாட்டு உரிமை இருக்கு எல்லாருக்கும்.
எங்க மூத்த அமைச்சர் இருக்கிறார், ரெண்டு அமைச்சர் இருக்காங்க இந்த மாவட்டத்துக்கு. அந்த அமைச்சர் தொகுதி ஆத்தூர், பெரியசாமி ஐ பெரியசாமி அவருடைய தொகுதி. இதுல இந்து சாமி பெருசா கிறிஸ்தவ சாமி பெருசாங்கிறது முக்கியம் இல்ல. உள்ளுக்குள்ள பெரிய சாமிகள் யாரும் உள்ள புகுந்து விளையாடக்கூடாது, அதான் ரொம்ப முக்கியம். அதனால அமைச்சரும் பொறுப்பேற்றுக் கொள்ளணும் இந்த வன்முறை சம்பவத்திற்கு. அவர் தொகுதி, அவர் அந்த ஓட்டுகளை வாங்கி தான் ஜெயிச்சு, ரெண்டு தரப்பு ஓட்டுகளை வாங்கி தான் அவர் அமைச்சரா இருக்கார். எந்த ஒரு தரப்புக்கும் அவர் ஆதரவா செயல்படக்கூடாது. பாரபட்சம் இல்லாம செயல்பட்டா தான் அமைச்சர், இல்லைன்னா அந்த தொகுதிக்குள்ள அவர் நுழைய முடியாது. அதனால நாங்கள் இன்னும் ஒரு வாரம் காத்திருப்போம். திரும்ப அந்த ஊருக்கு நாங்கள் போக போறோம். இன்னைக்கு நாங்க எஸ்பி அவர்கிட்ட பேசியிருக்கோம், பீஸ் மீட்டிங் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். நாளைக்கு எங்க மாவட்ட தலைவர் கலெக்டரையும் பார்க்க போறார். பார்த்து அனைத்து தரப்பு பேச்சுவார்த்தை, அமைதி கூட்டம் நடத்தணும். அந்த கூட்டத்துல நீதிமன்றம் சொல்வதை ஏற்றுக்கொள்வோம் என்கிற முடிவுக்கு உட்பட்டு வேறு என்னென்ன வகைகள் அங்கே வன்முறை இருக்கோ அதையெல்லாம் முழுமையாக நிறுத்துவதற்கு, அமைதி திரும்புவதற்கான முயற்சி மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ளணும். பிஜேபி ஒத்துழைப்பு கொடுக்கும். இதுல சில விஷம சக்திகள் உள்ள புகுந்து விளையாடுறதுனாலதான் அந்த பிரச்சனை. ஒரு வாரத்திற்குள்ள இதை சரி செய்யணும். அதே மாதிரி இன்னும் இரண்டு நாட்களுக்குள்ள எஃப்ஐஆர்ல பதிவு செய்யப்பட்ட அந்த ஏழு பேர் மேல நடவடிக்கை எடுத்து அவங்களை ரிமாண்ட் பண்ணலைன்னா மூன்றாவது நாள் பிஜேபி சார்பாக மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் எடுக்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் தாக்கப்படுவர்களை பார்த்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு பிஜேபி கட்சி இருக்க முடியாது. ஒரு சில மத மத நம்பிக்கை உள்ளவங்களுக்கு பிரச்சனைனா எல்லா கட்சியும் ஓடி வர்றாங்க, அவங்கள வாக்கு வங்கியா பாக்குறாங்க, நாங்க இருக்கோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்துக்கள் தாக்கப்பட்டாலோ இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றாலோ கேட்க நாதி இல்லை. இப்ப தாக்கப்பட்டு காயத்தோட இருக்கிறாங்க, அமைச்சர் வந்து பார்த்துருக்கிறாரா? ஆறுதல் சொன்னாரா? ஒரு தரப்பு இல்ல, எதிர் தரப்புல யாரும் தாக்கப்படுனா கூட அமைச்சர் போய் ஆறுதல் சொல்ல வேண்டியதானே, ரெண்டு தரப்புக்குமே பேச வேண்டியதானே. அவர் ரெண்டு தரப்புலையும் பேசி அமைதி உருவாக்க வேண்டியதானே. நாங்க அப்படிதான். இப்ப அந்த ஊருக்கு போறேன்னு சொன்னேன், நான் ரெண்டு தரப்பினரையும் பார்க்கத்தான் சொன்னேன். கிறிஸ்தவர்கள் இந்துக்கள் ரெண்டு தரப்புலையும் பார்த்து அமைதிக்கான வேண்டுகோள் விடுக்கிறேன், ரெண்டு தரப்புலையும் தாக்கப்பட்டிருந்தவங்களும் அவங்கள பார்த்து ஆறுதல் சொல்றேன்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். ஒரு தரப்புக்கு நீதி மறுக்கப்படும் போது அதை வேடிக்கை பார்க்காது பாரதிய ஜனதா கட்சி. அதனால ஊடக நண்பர்கள் இதை முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த மாவட்டத்துல ஒரு பிரச்சனை, இரண்டு சமூகத்தினிடையே ஒரு பதட்டமான சூழல். அதே மாதிரி வக்கம்பட்டி கிராமத்துல இதே பிரச்சனை இருக்கு, இதே மாதிரியான பிரச்சனை இருக்கு. எல்லாமே திண்டுக்கல் தொகுதிக்குள்ள வருது, ஆத்தூர் தொகுதிக்குள்ள வருது. ஆத்தூர்ல தான் வருது, ரெண்டு அமைச்சர் தொகுதிக்குள்ளே வருது. இது ஒரு அமைச்சருக்கு அழகல்ல. தனக்கு உட்பட்ட தொகுதியில ரெண்டு இடங்கள்ல சமூக பதட்டமும் நல்லிணக்கம் குலையும் சூழலும் இருக்கிறது. அமைச்சர் நல்ல பேர், எதுக்கு அமைச்சரா இருக்கிறார் அவரு? ஏன் எம்எல்ஏவா இருக்கணும்?
அதெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று வைக்கிறோம். மூன்று நாட்கள் கழித்து நாங்கள் போராடுவதா இல்லையா என்பதை மாவட்ட தலைவர் முடிவு செய்வார். காவல்துறை இதுல குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்.
ஸ்டாலின் பிள்ளைங்க சொல்லக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓடிபி வாங்குறது உயர்நீதிமன்றம் வந்து தடை பண்ணி, ஆனா இது வரைக்கும் வந்து வாங்கியிருக்கக்கூடிய ஓடிபியில ஏதாவது தவறு நடக்கும் பட்சத்துல ஏன்னா அது திமுக பொறுப்பேற்குமா? அதை பத்தி நீங்க என்ன?
திமுக பொறுப்பு ஏற்கணும். நீதிமன்றமே தடை விதித்த ஒன்றை இதுவரைக்கும் வாங்கிட்டோம், இதுக்கு மேலதான் தடைன்னு சொல்லி டெக்னிக்கலா பேசக்கூடாது திமுக. திமுக the spirit of the judgment என்ன, அதுக்குள்ள போகணும். நீதிமன்றம் இந்த ஓடிபி வாங்குறதை விரும்பவில்லை, அனுமதிக்கவில்லை, அவ்வளவுதான். இதுவரைக்கும் வாங்கியதே தவறுன்னு அர்த்தம். அதை எந்த வகையிலும் பயன்படுத்தக்கூடாது.
எதிர்கட்சி தலைவர் EdappadiPalaniswami என்ன சொல்றாருன்னா, கூட்டணி ஆட்சின்னு ஒண்ணு கிடையாது, நாங்க ஒண்ணும் ஏமாறி இல்லை அப்படின்னு.
சார், தமிழ்நாட்டுல சில பேரு இந்த கூட்டணிய எதிர்பார்க்கல. அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் வலிமையான கூட்டணி வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க நல்லா ஊடக நண்பர்கள் ரொம்ப என்னை விட உங்களுக்கு நினைவு அதிகம், ஞாபக சக்தி. நீங்க பாத்தீங்கன்னா இந்த கூட்டணி வர்றதுக்கு முன்னால திமுக இருநூறு இடங்களில் வெற்றி பெறும்னு பேசிட்டு இருந்தாங்க. நான் சவால் விட்டு சொல்றேன், கூட்டணி வந்ததுக்கு அப்புறம் இப்ப ரெண்டு மாசத்துக்கு மேல ஆச்சுன்னு நினைக்கிறேன், மூணு மாசம் ஆச்சு amitshah அவர்கள் வந்துட்டு போய். என்னைக்காவது ஒரு அமைச்சர், ஒரு முதலமைச்சர், ஒரு எம்எல்ஏ இல்ல ஒரு பத்திரிக்கை திமுக இருநூறு இடங்கள் ஜெயிக்கும்னு பேசுனீங்களா? எங்கேயாவது ஒரு இடத்துல செய்தி வந்திருக்கா? ஆனா அந்த கூட்டணி சொல்றதுக்கு முன்னால பல டிவி விவாதங்கள்ல இருநூறு இடத்தை எப்படி பிடிக்கும் திமுக விவாதம் நடத்துனாங்க ஊடகங்கள்ல, சேனல்ஸ்ல. திமுக ஆட்சிக்கு வருமா வராதான்னு விவாத பொருள் இல்ல, இருநூறு இடம் வருமா வராதான்னு விவாதம். எப்படி? அப்போ இந்த கூட்டணி வந்த உடனே பயம் வந்திருக்கு. அப்ப இது எப்படி நல்லிஃபை பண்றது, இதை இல்லாமல் செய்வது எப்படின்னு இன்னைக்கு தீவிரமா ரூம் போட்டு யோசிக்கிறாங்க திமுக. ஆங்காங்கே சில பேரை வச்சு அதை எப்படியெல்லாம் அதை பிரச்சனை பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. எங்களை பொறுத்தவரை இந்த கூட்டணி amitshah அவர்கள் உருவாக்கிய கூட்டணி. Chief architect of this alliance is honourable home minister Amit Shah. எங்க கட்சிக்கு அவர் தான் அல்டிமேட் லீடர். கூட்டணியை பொறுத்த மட்டும் அவர் என்ன சொல்றாரோ கேட்டுக்க போறோம். கூட்டணி ஆட்சின்னு சொன்னாலும் அவர் சொல்றதுதான், தனியா நின்னாலும் அவர் சொல்றதுதான், வெளியில இருந்து ஆதரவு அவர் சொல்றதுதான், உள்ள போய் ஆதரவு அவர் சொல்றதுதான். எங்களுக்கு முடிஞ்சு போச்சு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அல்டிமேட் லீடர் எடப்பாடியார். அவங்க அவர் என்ன சொல்றாரோ அவங்க கேட்டுக்க போறாங்க. இதுல பிரச்சனையே இல்லை. இதுல ஒரு விஷயம் நான் சந்தோஷப்படுறேன். இப்ப அதிமுக தனி ஆட்சி அமைக்குமா, பிஜேபி கூட்டணியில இருக்குமா, முதலமைச்சரா துணை முதலமைச்சரா எத்தனை அமைச்சர்லாம் நீங்க எல்லாம் பேசுனதுனால இப்ப ஒரு விஷயம் மக்களுக்கு ரொம்ப தெளிவா தெரிஞ்சு போச்சு, திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வராதுன்றது முடிவாயிடுச்சு. இப்ப அது கிளியர் ஆயிட்டாங்க. பெர்செப்ஷன் பாலிடிக்ஸ்ல பிஜேபி ஜெயிச்சு ஜெயிச்சிருச்சு.
பெர்செப்ஷன் பாலிடிக்ஸ் தான் ஒரு பார்வை அரசியல்ல இன்னைக்கு நாம ஜெயிச்சிருக்கோம். திமுக தான் வரும்னா இந்த கேள்வியை திருப்பி திருப்பி நீங்க கேட்க வேண்டிய அவசியமே இல்லையா? யார் ஆட்சி, கூட்டணி ஆட்சியா, எடப்பாடி தான் சிஎம்மா இல்லையா, இப்படி கேட்க மாட்டீங்க. நீங்களே முடிவு செஞ்சுட்டீங்க, மக்களும் முடிவு செஞ்சுட்டாங்க, dmk இல்ல அப்படின்னு முடிவாயிடுச்சு. அது எனக்கு மகிழ்ச்சி தான். போஸ்ட் எலெக்ஷன் டிஸ்கஷன், தேர்தலுக்கு பிந்தைய விவாதங்களை, கருத்துக்களை தேர்தலுக்கு முந்தையே பேச வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதா என்னுடைய பாயிண்ட். முன்னாலே பேச வேண்டிய அவசியம் இல்லை. பிள்ளை பெற்றதுக்கு அப்புறம் பேர் வைக்கலாம். எலெக்ஷன்ல வெற்றி அடைஞ்சு ஆட்சியில உட்கார போறோம், திமுக அகற்ற போறோம். அதுக்கப்புறம் அது எப்படிப்பட்ட ஆட்சின்னு முடிவு செய்யணும். அது எடப்பாடியார் அவர்களும் amitshah அவர்களும் சேர்ந்து முடிவெடுக்க போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசுறத amitshah சொன்னா நாங்க கேட்டுக்க போறோம், எடப்பாடியார் சொன்னா அதிமுக கேட்டுக்க போகுது. இதுல உங்களுக்கு என்ன, யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லையே.
அப்ப
திமுகவை அகற்ற வேண்டும் என்பதுல எடப்பாடியார் வேற கருத்து சொல்றாரா, பிஜேபி வேற கருத்து சொல்லுதா? இல்லையே.
சார் மேட்ரு அது கிடையாது சார்.
இப்ப
amitshah வந்து பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி சென்னையிலும் சொன்னார், மதுரையிலும் சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனா எடப்பாடி என்ன சொல்லி திரும்ப திரும்ப அதே கேள்வி கேட்கிறீங்க நீங்க. அதுக்கு வந்து என்னோட பதில், நாங்க வந்து தனிப்பட்ட தனிப்பட்ட முறையில தான் நாங்க ஆட்சி அமைப்போம்.
அதையே தான் சார் நானும் சொல்றேன்.
அதுல நாங்க
திரும்ப திரும்ப நீங்க கேட்டாலும் அதே தான் என் பதிலு. திரும்ப திரும்ப கேட்டாலும் அதே தான் பதில். தேர்தல் முடிந்த பின்பு ரெண்டு தலைவர்கள் தான் முக்கியம், அவங்க தான் கூட்டணியை உருவாக்கின தலைவர்கள் நான் சொல்லியிருக்கேன். அந்த பக்கம் எடப்பாடியார், இந்த பக்கம் amitshah. அவங்க ரெண்டு பேரும் பேசிதான் முடிவெடுக்க போறாங்க. எடப்பாடியார் சொல்றதை amitshah கேட்டுக்க போறாரு, amitshah அவர்கள் சொல்றதை எடப்பாடியார் கேட்டுக்க போறாரு. அவங்க ரெண்டு பேரும் சொல்றதை ரெண்டு கட்சியும் கேட்டுக்க போறாரு. இதுல என்ன ஒரு குழப்பமும் இல்லை.
இல்ல சார் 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 இல்ல சார், amitshah வந்து ஏற்கனவே சொல்லிட்டாரு சார்.
கூட்டணி ஆட்சிங்கிறது வந்து தீர்க்கமான முடிவு இல்லை, அப்படிதானே சார்?
எது சார், நான் தெளிவா சொல்றேனே,
கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுங்கிறது வந்து தீர்க்கமான முடிவு
சார்
amitshah சொன்னா
இன்னும்
சார் இல்ல சார், ஒரு
கேட்டுக்க போறேன்றான்
நிலைப்பாட்டுல வரல உங்க இதுல.
நிமிஷம் சார். ஏற்கனவே amitshah தெளிவா சொல்லிட்டாரு அவரு.
சார். நான் amitshah என்ன சொன்னாரு?
அவர் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி சொல்லிட்டாரு அவரு.
தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சினார்ல, அந்த அந்த வார்த்தையை தான் நாங்க இந்தியா புறம் பயன்படுத்துறோம். இப்போ உதாரணமா
சார் அது மேட்டர் கிடையாது சார். EdappadiPalaniswami என்ன சொல்ற, நாங்க தனிப்பட்ட முறையில தான் அதிமுக தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்றாரு.
சொல்லட்டும், அவர் சொல்லட்டும், அவர் கட்சி அவர் சொல்லட்டும், amitshah சொன்ன அதுல பிரச்சனை இல்லை.
கூட்டணி ஆட்சியும் கிடையாதுங்கிறாரு. அவனுக்கு சொல்ற அர்த்தம் இல்லாம போயிடுது சார்.
அதுக்கு எங்க எங்களுக்கு அதை பத்தி எந்த பிரச்சனையா நாங்க பாக்கல. நீங்க ஏன் பிரச்சனையா பாக்குறீங்க?
சார் உங்க லீடர் சார் அவரு, உங்க லீடர் சொல்லியிருக்காரு அவரு.
இல்லையே, எங்களுக்கு எங்களுக்கு அது பிரச்சனை இல்லையே. நாங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் amitshah அவர்கள் வழிகாட்ட போறாரு எங்களுக்கு. இத்தனை எம்எல்ஏ இருக்கீங்க,
சார் ஜெயிச்சதுக்கு பின்னாடி ரெண்டாவது விஷயம் சார்.
ஆமா, ஜெயிச்சதுக்கு அப்புறம் தானே பேசுறோம்
நான் என்ன சொல்றேன், அவர் சொல்லியிருக்காரு சார், அவர் சொல்லியிருக்காரு சார். அவரு amitshah வந்து தெளிவா சொல்லியிருக்காரு, தேசிய கூட்டணி தேசிய கூட்டணி தான் இங்க ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி அமைக்கும் சொல்லி தெளிவா சொல்லியிருக்காரு.
சார். இந்த இந்த கேள்வி இந்த கேள்வி இப்ப நாங்க என்ன செய்யணும்னு இப்ப நீங்க வழிகாட்டுங்க சார். நீங்க சொல்றதை கேட்கறோம்.
நாங்க வெளியே காட்டு, நாங்க வழிகாட்ட நாங்க ஆளு கிடையாது சார்.
பிறகு என்ன சார், நான் மீடியா சொல்றதை கேட்கறதா amitshah சொல்றதை கேட்கறேன் நான்?
சார் நாங்க வழிகாட்டு நாங்க ஆள் கிடையாது.
பிறகு என்ன கே இங்க பாருங்க, இது வாத வாதத்துக்காக நீங்க பேசுறீங்க.
அவர் சொன்னதுக்கு எடப்பாடி மறுப்பு சொல்றாரு, அவர் தெளிவா சொல்றாரு, எடப்பாடி என்ன சொல்றாரு
நான் தெளிவா சொல்றேன், எலெக்ஷன் நடக்கும், திமுக ஆட்சி வந்து அகற்றப்படும். இது எடப்பாடிக்கு வேற கருத்து, amitshah க்கு வேற கருத்து இருக்கான்னு கேக்குறேன்.
அதை பத்தி யாரும் சொல்லவே இல்லைங்களே, அதை பத்தி யாரும் சொல்லவே இல்லைங்களே.
இல்ல, தேசிய ஜனநாயக இருங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் சொல்றோம். நான் பல விவாதங்கள்ல சொல்லியிருக்கிறேன், மீடியால சொல்லியிருக்கிறேன், பிஜேபியோட பழக்கம் என்பது என்டிஏன்னு சொல்றதுதான் பிஜேபியோட பழக்கம். இப்போ மகாராஷ்டிரால பிஜேபி தனியா ஆட்சி பண்ணுது. நாங்க அதை பிஜேபி ஆட்சின்னு சொல்றது இல்ல, என்டிஏ கவர்மெண்ட் தான் சொல்றோம்.
இப்ப கூட நீங்க கேரளாவுக்கு போங்க, அந்த கட்சியில என்டிஏ, எல்டிஎஃப், யூடிஎஃப் இப்படிதான் பேசுவான். கேரளா உள்ள பிஜேபி தொண்டை பிஜேபி, எல்டிஎஃப், யூடிஎஃப்னு பேச மாட்டான். தமிழ்நாட்டு அரசியல் அந்த போக்குல இருந்து விடுபட்டு இங்க கட்சி ரீதியா பார்க்கிற அடையாளம் இங்க இருக்கு. மற்ற மாநிலங்கள்ல கூட்டணியாக பார்க்கிற அடையாளங்கள், அமைப்புகள் அங்க இருக்கு. அவ்வளவுதான் வித்தியாசம். இப்ப கேரளால மார்க்சிஸ்ட் கட்சி அரசாங்கம் பண்ணது நம்ம சொல்லுவேன். நீங்க கேரளால போனீங்கன்னா மார்க்சிஸ்ட் கட்சியை இது எல்டிஎஃப் கவர்மெண்ட்னு சொல்லும். புரியுதா உங்களுக்கு? அவர் தான் சிஎம். ஆனா மார்க்சிஸ்ட் கட்சி அரசாங்கம் சொல்ல மாட்டாங்க, எல்டிஎஃப் கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க. காங்கிரஸ் வந்தா யூடிஎஃப் கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க. நம்ம இங்கே உட்காந்துட்டு எங்க காங்கிரஸ் ஆட்சி, கம்யூனிஸ்ட் ஆட்சின்னு சொல்லுவோம். இது ஆல் இந்தியா பாலிடிக்ஸோட பழக்கம். amitshah அவர் என்ன சொல்றாரோ கேட்டுக்க போறோம். எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் முடிவாகும். அதனால இப்ப எங்களுக்கு இதுல பதட்டம் இல்லை. எங்களுக்கு இன்னும் சொல்ல போனா நீங்க இதை அதிகமா பேச பேச நான் சந்தோஷப்படுறேன். ஏன்னா நீங்க திமுக வராதுன்னு முடிவு பண்ணி தான் இந்த கேள்வி கேட்கறீங்க.
இல்ல சார், இதே கூட்டணி வச்சது, இதே கூட்டணியில தான் சார் எடப்பாடி தலைமை அப்புறம் பல தோல்விகள் அடைஞ்சிருக்கு.
அதனால எந்த கூட்டணி?
பாஜக, அதிமுக, எடப்பாடி கூட்டணிக்கு முன்னாடி இதே கூட்டணி தோல்வி அடைஞ்சது.
ஆ
அப்புறம் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க ஆட்சி அமைப்புன்னு சொல்றீங்க?
சார், எட ஏன் என்ன தோல்வி அடைஞ்சிருக்கு?
பதினோரு பன்னிரெண்டு தோல்வியை அடைஞ்சிருக்காரு எடப்பாடியார்.
நீங்க நீங்க தொடர்ந்து பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில இருந்ததுக்கு அப்புறம் ஆட்சி இழந்திருக்காங்க. பத்து வருஷம் ஆட்சியில இருந்ததுக்கு அப்புறம் ஆட்சி இழந்திருக்காங்க, அவ்வளவுதானே.
அப்ப அந்த பத்து வருஷம் ஆட்சி சரியில்லையா?
ரெண்டு டேர்ம் ரெண்டு டேர்ம் அப்ப நீங்க திமுக ரெண்டாவது டைமே வந்தது இல்லையா? திமுக ஆட்சி எப்பயும் சரியில்லையா?
பத்து வருஷம் ஆகும். ஒரு முதல்
திமுக ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்குன்னு ஒண்ணு சொல்லுங்க.
எடப்பா எடப்பாடியார் சார் தனியா முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை sir.
இது வரைக்கும் D M K second time government வந்திருக்கா சார் தமிழ்நாட்டுல?
ஜெயலலிதா அம்மையார் கூட்டிட்டு போன சீட்டு தானே சார் எடப்பாடியார் வந்து. அவர் தலைமை ஏற்றதுக்கு அப்புறம் பாஜக கூட்டணி ஜெயிக்கல இல்ல.
ஜெயலலிதா அம்மாவை விட அதிக சீட் எடப்பாடி வாங்கியிருக்காரு சார். ஜெயலலிதா அம்மா எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்ப எத்தனை சீட் ஜெயிச்சு எதிர்கட்சி தலைவராக வந்தாங்களோ அவங்கள விட அதிக சீட்டு தான் அதிமுக வாங்கியிருக்கு. பத்தாண்டுகள் தொடர்ந்து அதிமுக ஆட்சி இருந்ததுனால மக்கள் ஆட்சி மாற்றம் வேண்டும்னு நினைச்சாங்க, மாத்தி ஓட்டு போட்டிருக்காங்க. இப்ப அஞ்சு வருஷத்துலயே ஆட்சி மாற்றம் வேண்டும்னு நினைக்கிறாங்க, மாத்தி ஓட்டு போடுவாங்க. நீங்க அதிமுக ரெண்டு டேர்ம் இருந்து வந்து மூணாவது டைம் வர முடியலன்னு குறை சொல்றீங்களா? திமுக ரெண்டாவது டைம் எனக்கா வந்திருக்கா? கலைஞர் ஏழு அறுபது எழுபதுகள்ல முதலமைச்சர் ஆனாரு. அண்ணாதுரை காலமான உடனே கலைஞர் முதலமைச்சர் ஆனார். முதல் டேர்ம் வந்து அண்ணா அவர்கள் தலைமையில் ஆட்சி, அடுத்த டேர்ம் தான் கலைஞர் தலைமையில் ஆட்சி எழுபத்தி ஒண்ணுக்கு அப்புறம். அப்புறம் எழுபத்தி ஏழுல ஏன் ஜெயிக்கல அவரு? எண்பது தேர்தலில் ஏன் கலைஞர் ஜெயிக்கல? எண்பத்தி நாலு தேர்தலில் ஏன் ஜெயிக்கல? எண்பத்தி ஒன்பதுல சிஎம் ஆனார்ல, திரும்ப தொண்ணூத்தி ஒண்ணுல நடந்த தேர்தலில் ஏன் ஜெயிக்கல? ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சிஎம் ஆனாரு, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஏன் ஜெயிக்கல? ஒரு தடவைக்கு மேல கலைஞர் ஆட்சி வந்ததே இல்லையா திமுக. எம்ஜிஆர் தான் இது வரைக்கும் மூணு தடவை தொடர்ந்து ஹாட்ரிக் அடிச்சிருக்காரு, எழுபத்தி ஏழு, எண்பது, எண்பத்தி நாலு. ஜெயலலிதா அம்மா ரெண்டு தடவை ஹாட்ரிக் இல்லாட்டி கூட கண்டினியூஸா ரெண்டு தடவை வந்திருக்காங்க ஏடிஎம்கே. திமுக அப்படி வரலாறே இல்லையே. இந்த தேர்தல் அப்படிதான், அஞ்சு வருஷம் தான் முடிஞ்சு போச்சு கதை, போயிந்தி கான். அதனாலதான் இந்த பதட்டம். அதை ஏதாவது கூட்டணிக்குள்ள விரிசலை உருவாக்கி மறுபடியும் கொண்டு போக முடியுமான்னு பாக்குறாங்க. அது அந்த வேலை நடக்காது.
இல்ல சார், ஏமாளி இல்லைன்ற வார்த்தை.
கட்சிக்காக பேசுறாரு, முன்னால் இருக்க அவங்க ஆடியன்ஸ், அந்த ஆடியன்ஸுக்கு பேசுறாரு. அதனால அது பிரச்சனை இல்லைன்னு சொல்றேன். நாங்க சார் கூட்டணியில பார்ட்னர், நாங்க ஸ்டேக் ஹோல்டர்ஸ், நாங்க அது எங்களுக்கே பிரச்சனை இல்லைன்னு சொல்றோம். பிறகு என்ன அது பிரச்சனை இல்லையே? பிறகு வெளியில உள்ள திமுக என்ன பிரச்சனை இல்ல?
அதிமுக சார், அதிமுக தலைமையிலான கூட்டணியில இப்ப நீங்க பாஜக வந்த மாதிரி மத்த பிற கட்சிகள் வர்றதுக்கு நீங்க எதுவும் முன்னெடுத்து அவங்ககிட்ட
சார், நாங்க அதிமுக கட்சி கூட்டணி தலைமையில தான் கூட்டணி. நாங்கள் வெற்றி பெற்றால் இந்த கூட்டணி வெற்றி பெறும்போது அதிமுக தலைமையில தான் ஆட்சி. ஏடிஎம்கேல இருந்து எடப்பாடி தான் சிஎம், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நாங்க திமுகவுக்கு எதிரான ஓட்டு சிதறக்கூடாது என்பதனால எல்லாரையும் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவோம். திமுகவுக்கு எதிரான இருக்கிற அத்தனை கட்சிகளும் எங்க கூட வாங்கன்னு கூப்பிடுவோம்.
திமுக கூட்டணியில இருந்து
விஜய் கூட வரலாம், எங்க கூட வரலாம், விரும்புறோம். ஆனா விஜய் எடப்பாடி சிஎம் ஏத்துக்கணுமே, ஏத்துக்க மாட்டார்ல, அது அவர் தான் சிஎம் பாரு, பிரச்சனை ஆகும். சீமான் கூட வரலாம், எடப்பாடியை சிஎம் ஏத்துக்கணும், பிஜேபி அந்த பிஜேபி நம்ம உள்ள சேர்ந்து வேலை செய்யணும், திமுகவை ஆட்சி அகற்றணும், அந்த அஜெண்டாக்குள்ள வரணும், அந்த ஃப்ரேம் ஒர்க்குள்ள வர தயாரா இருந்தா யாரா இருந்தாலும் ஏற்றுக்கொள்வோம்.
அதற்கான முயற்சி நீங்க முன்னெடுப்பீங்களா? பிற கட்சிகள் வந்து பேச்சுவார்த்தையில பாஜக
எங்கள் எங்கள் தலைவர் நயினார் அவர்கள் அதை பத்தி முடிவெடுப்பார்.
இப்ப Anwar Raja பாத்தீங்கன்னா
எங்க மாநில தலைவருக்கு தான் he is empowered. எனக்கு அந்த அதிகாரம் இல்லை, நான் எனது விருப்பத்தை தான் சொல்ல முடியும். பட் இதுக்கு முயற்சியா எடுக்க வேண்டியது மாநில தலைவர் தான்.
பாஜக
இப்ப Anwar Raja வந்து இன்னைக்கு dmk ஜாயின் பண்ணியிருக்காரு.
சரியான முடிவு. நான் எடப்பாடியாரை பாராட்டுறேன்.
இப்ப பாத்தீங்கன்னா அவர் பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்லியிருக்காரு, ஏடிஎம்கோட நெகட்டிவ் வந்து பாஜக தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி சொல்லலாம்.
திசை மாறி போகுது.
கூட்டணி டோட்டலா மாறுது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், ஏடிஎம்கே மாறி போகுது, பாஜக கூட்டணி அவங்க நெகட்டிவ் நெகட்டிவே உண்டுதான்.
Anwar Raja இதுக்கு முன்னால எந்த தேர்தல் நின்னாரு? எந்த எலெக்ஷன் நின்னாரு?
எம்பியா இருக்காரு சார், எம்பியா இருக்கு, எம்எல்ஏ இருக்காரு.
ம், யார் ஓட்டு வாங்கி இருந்தாரு? பிஜேபியோட கூட்டணி தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிஜேபியோட கூட்டணி தானே அதிமுக உண்டா இல்லையா சார்? கிராமப்புற உள்ளாட்சியில பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி தான் நின்னாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அப்ப Anwar Raja எங்க போனாரு? பிஜேபி காரன் ஓட்டை வாங்குறப்ப எல்லாம் Anwar Raja எங்க போனாரு? அவர் இருக்கிற ராமநாதபுரத்துல பிஜேபி காரன் ஏடிஎம்கே ஓட்டு போடலையா? Anwar Raja ஓட்டு போடலையா? அப்ப எல்லாம் இனிச்சிச்சா பிஜேபி ஓட்டு? இப்ப கசக்குதா? Anwar Raja எடுக்கிற முடிவை Anwar Raja எடுக்கல, எங்க இருந்தோ எடுக்கிறாங்க. அந்த எங்க இருந்தோன்றது யாருன்னு உங்களுக்கு தெரியும். நான் அதை உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆப்வியஸ். அந்த எங்கிருந்தோ வித்தின் கோட்டு, எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி எங்கிருந்தோ Anwar Raja க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது, செய்யறாரு, அவ்வளவுதான்.
இப்ப அதிமுகவுக்கு Anwar Raja வெளியே போனோம் போய் ஒரு சிஎம் பார்த்து சேர்ந்து திமுக பார்த்து சேர்ந்தாரு. அடுத்த அரை மணி நேரத்துல பாத்தீங்கன்னா சிஎம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அப்போலோல அட்மிட் ஆயிட்டாரு. அப்ப அவருடைய
சார், தனிப்பட்ட தனிப்பட்ட ஒருத்தருடைய உடல்நிலையும் அரசியல் சம்பந்தப்பட்டார். சிஎம்னு வந்தாச்சுன்னா அவர் எனக்கு சிஎம் தான். ஸ்டாலின் அவர்கள் எனக்கு சீஃப் மினிஸ்டர் தான், உங்களுக்கு சீஃப் மினிஸ்டர். அதனால உடல்நிலை சரியில்லை, மருத்துவமனையில் இருக்கிறாரு. அவரை விரைவில் குணமடையணும்னு தான் நாங்க ப்ரேயர் பண்ணுவோம், பிரார்த்தனை பண்ணுவோம். அவருக்கு பிரார்த்தனை நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், நான் அவர் விரைவில் குணமடைய தான் பிரார்த்தனை பண்ணுவேனே தவிர உடல்நிலையை வச்சுக்கிட்டு அரசியல் பேசுற அளவுக்கு பிஜேபி திறந்தார்.
அதே மாதிரி திமுக கூட்டணி இருக்கு, அதிமுக பிஜேபி கூட்டணி இருந்தா எல்லாத்துலயும் எது என்ன காரணம்? எந்த இடத்துல இது சேர்ந்து சேர்ந்து
அதாவது நடக்கக்கூடாதுன்னு நீங்க எல்லாம் விரும்புறது நடந்துருச்சு. நீங்க எதிர்பார்த்ததை விடவும் ரொம்ப வேகமா நடந்துருச்சு.
டெய்லி ஒரு அறிக்கை சுமந்தா சார்.
இது இந்த அரசு இந்த கூட்டணி உருவாகாது, மறுபடியும் நம்ம தான் ஆட்சி, இருநூறு இடம்னு கனவு கண்டுட்டு இருந்தீங்க. அந்த கனவுல மண்ணள்ளி போட்டாச்சு. அதனால அந்த பயம் வருது. அதனால எல்லாரும் அதே பேசுறாங்க. இப்ப ஏதாவது சின்ன சின்ன வார்த்தையில வச்சுக்கிட்டு ஏமாளி இல்லை கோமாளி இல்லைன்னு ரெண்டு மூணு வார்த்தையில வச்சுக்கிட்டு இதை எப்படியா உடைச்சிட முடியுமான்னு பாக்குறாங்க. அதனால அப்படி எதிர்பார்க்கிற எல்லாருடைய அந்த எதிர்பார்ப்பையும் பொய்த்து போகும்படி இந்த கூட்டணி பலமா இருக்கும், வெற்றி பெறும்.
சார், இப்ப பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில இருக்க ஓபிஎஸ் எல்லாம் வந்து ஒரு எடப்பாடியார் இதை தற்போது வரை அழைக்கல சார். அப்ப வந்து அவங்க வந்து பிஜேபியோட மட்டும் கூட்டணியா இல்ல வந்து ஏடிஎம்கே கூட்டணி இல்லையா?
சார், தேசிய ஜனநாயக கூட்டணின்றது ஏற்கனவே இருக்கு. அதுல ஐயா ஜி கே வாசன் போன்றவங்களும் அதுல ஏற்கனவே இருக்காங்க. அதுல அதிமுகவும் இடையில வெளியில போனாங்க, இப்ப திரும்ப வந்து இணைஞ்சிருக்காங்க. அதனால அகில இந்திய அளவுல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மோடி ஐயா தான் தலைவர். தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக தலைமையில தேர்தலை சந்திக்கும்.
அப்ப அவங்க வந்து இல்ல சார், அவங்க ஏடிஎம்கே தலைமையில அப்ப டிடிவி தலைவர் எல்லாம் இருக்காங்களா இல்லை?
தமிழகத்துல இருக்காங்க, எங்க கூட இருக்காங்க.
உங்க கூட இருக்காங்க. அப்ப சீட்டு நீங்க கொடுப்பீங்களா அவங்க கொடுப்பாங்களா?
அது ரகசியம் இல்ல, இப்ப வெளில சொல்ல முடியாது. எல்லா ரகசியத்தையும் இன்னைக்கே சொல்லிட்டேன்னா பிறகு உங்களுக்கு எல்லா சஸ்பென்ஸும் உடைஞ்சு போகுங்க.